ஃப்ரெண்ட்ஸ், சத்தம் கேட்குதுங்களா? சூப்பரான டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷும் கூட, மகாராஷ்டிரியன் டிஷ். இது பேர் என்ன அப்படின்னா கொத்தம்பேரி வடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, எண்ணெய் ரொம்ப கம்மியாக, ஒரு ஸ்நாக்காகவும் சாப்பிடலாம், ஒரு டயட் ஃபுட்டாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷை செய்யறதும் கஷ்டம் இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான், ஜஸ்ட் கடல மாவு பேஸு, கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. சூப்பரான டிஷ்ஷு நம்ம செஞ்சிடலாம். உங்களுக்கு பார்த்ததுமே உங்களுக்கு எம்மியாக இருக்கு இல்லைங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்கறது ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷுங்க, ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ், மகாராஷ்டிரியன். அவங்க வந்து இதை ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. இது பேர் கொத்தமேரி வடை வடி அப்படின்னு சொல்லுவாங்க. விஏ டிஐ வடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும், குவிக்காகவும் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இருக்காது. இப்போ இதுக்கு பாருங்க, ரெண்டு க கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த கொத்தமல்லியோட நம்ம சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அதோட கால் கப் அளவுக்கு இது கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்கோசம் இது அரிசி மாவு கால் கப்பு. இப்போ இதெல்லாம் போட்டுக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து ரொம்ப பிடிக்காது, இதுக்கு மீடியமாக தான் பிடிக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப அதிகம் தண்ணி நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல, ரொம்ப அளவாக தண்ணி தே சேர்க்க போகிறதால இதுக்கு வந்து உப்பு கம்மியாக தான் பிடிக்குங்க. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏமா நம்ம இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ஒரு சட்னி தொட்டுக்க போகிறோம். அந்த சட்னி தொட்டுக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். இதில் வந்து பெருங்காயத்தூள், அதோட இப்போ வந்து நான் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் நம்ம க்ரஷ் பண்ணி நல்லா நைஸ் பண்ணி போட்டுக்கணும். இப்போ வந்து நாம பச்சை மிளகாய் சன்னமாக கட் பண்ணி போட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து நான் அப்போவே எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போடுவேன்னு தெரியும் இல்லைங்களா? அதனால இது மூணும் நாம இப்போ இடிச்சுக்கலாம். அதுக்கு தான் அங்கே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதோட போடுறதுக்கு வர மிளகாத்தூள் கொஞ்சமாக, இது நல்லா காரமாக இருக்கும், நான் கொஞ்சமாக போடுறேன். இதோட ஜீரக பவுடர் கொஞ்சம், அதோட கொஞ்சம் ஓமம். இந்த ஓமம் கண்டிப்பாக சேர்க்கணும், ஏன்னா அந்த நல்லா அந்த அளவுக்கு ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் நாம சேர்க்க போகிறோம். கலரும் கொடுக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லது. மஞ்சத்தூள் போட்டாச்சுங்களா? இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நாம இதை இடித்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜிஞ்சர் கார்லிக் சில்லி பேஸ்ட்டை நாம இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கிட்ட அப்புறம் ஒரு மூடி லெமன் இதில் ஜூஸ் நாம பிழிஞ்சுக்கணும். லேசான அந்த புளிப்புத்தன்மை சுவையை கூட்டும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போது இதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இதையெல்லாம் நல்லா தரோவாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது தரோவாக மிக்ஸ் பண்ணும்போது இந்த கொத்தமல்லியில் இருக்கிற ஈரம் அதோட கொஞ்சம் சேரும். சேரும்போது அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இதில் பெசரி விடணும், நல்லா பெசரி விடணும். இது எல்லாமே ஓரளவுக்கு ஒன்று சேரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா பெசரி விடணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து இந்த கொத்தமல்லியோட நல்லா ஒட்டிக்கிடுச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம இதை நல்லா பெச பெசரி விடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது நல்லா கெட்டியாக ரெடி ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு சமயம் உங்களுக்கு வந்து கொத்தமல்லி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. அது மாதிரி வரல அப்படின்னா நம்ம கொஞ்சம் மாவு ஏதாவது வேணால் சேர்த்திக்கலாம். பாருங்க, ஒரு தரம் தான் நான் தண்ணி தெளிச்சிருக்கேன். இப்போ இன்னைக்கு வந்து கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் நான் மாவு மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஒரு ரெண்டே ஸ்பூன் மாவு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஜாஸ்தியாக போச்சு அப்படின்னா நம்ம வந்து மற்ற மசாலாஸ் எல்லாம் சேர்க்க வேண்டியதாக வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இன்னும் இதுக்கு மேலே தண்ணி தெளிக்க வேண்டியது இருக்காது. இப்போ இந்த கீழே பாத்திரத்தில் அடியில் இருக்கிற மாவு எல்லாம் ஒன்றா சேரணும். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம போட்டு பிசையும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடணும். நான் அதை விட்டுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டோம் அப்படின்னா ஒன்று நம்ம பிசையும் போதாவது எண்ணெய் ஊற்றணும், இல்லை முடிக்கும் போதாவது எண்ணெய் ஊற்றினோம் அப்படின்னா தான் இதை நல்லா எல்லாம் உருண்டு ஒரே பதத்துக்கு வரும். இப்போ நீங்கள் வந்து உப்பு டவுட்டாக இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன ஷேப்பில் செய்கிறோமோ அது மாதிரி கரெக்டாக வரும். நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும் மாவு. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் நமக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதில் வெள்ளை எள்ளு லேசாக கொஞ்சம் தூவிக்கலாம். கையில் ஈரமாக இருக்கிறதால பரவாயில்ல, கையில் எடுத்து போட முடியல. இந்த கையில் எண்ணெய், இந்த கையில் ஈரமாக இருக்குது. இப்போ நம்ம இதை இதை எடுத்து இப்போ இதை கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணிட்டு போடணும். ஏன் அப்படின்னா இதை நம்ம தட்டும்போது எள்ளு வந்து ஒரே பக்கமாக போயிடக்கூடாது. அதுக்கோசம் இதை கொஞ்சம் கையில் அப்படியே ஃப்ளாட் பண்ணி விடணும். இதை நல்லா இப்போ ஈவனாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். அதுக்கு கொஞ்சம் மேலே எண்ணெய் இருந்தால் தான் பரவாயில்ல. இதில் நிறைய வேரியேஷன்ஸ் அவங்க செய்வாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. இப்போ நம்ம இந்த எள்ளை வந்து அப்படியே பரவலாக லேசாக தூவி விடணும் மேலே. இது மாதிரி பரவலாக தூவி விட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். At the mean time toast பண்ணும்போது நல்லா ஒரு நல்ல ஒரு டெம்டிங்கான ஒரு ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் தண்ணி வச்சு இதை ஸ்டீம் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போது ஸ்டீம் வந்ததுமே நாம் பன்னெண்டு நிமிஷம் டைம் பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். இது பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து வெங்காயத்தாள் போட்டுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும். நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காரம், பச்சை மிளகாய் ஒன்று, கொஞ்சோண்டு இஞ்சி, இதில் கொத்தமல்லி கொஞ்சம், இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் சாட் மசாலா, காலா நமக், கா கருப்பு உப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பிளாக் சால்ட் அது. இப்போ இங்கே புதினா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன்ல, இதில் வந்து மிக்சி பிடிக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதை ரன் பண்ணிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐஸ் வாட்டர் போட்டு அரைச்சதால நல்லா வந்து க்ரீனிஷாக நல்லா இருக்கும். இப்போ இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எலுமிச்சை பழம் இல்லை அப்படின்னா மாங்காய் கூட போட்டுக்கலாம். இந்த சட்னி வந்து நல்லா தண்ணியாக சர்வ் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்திருக்கு பார்த்துங்க. அதனால இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி சூடு ஆறினப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு இதை வா தோசைக்கல்லில் எண்ணெய் நான் விடுறேன். இப்போ வந்து இதை டீப் ஃப்ரையும் பண்ணலாம், ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். அதே போல் நம்ம ஏர் ட்ரையர் ஹேர் ஃப்ரையர்லேயும் நம்ம வச்சுக்கலாம். அதுலேயும் வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பர்த்டே பார்ட்டி அது மாதிரி சமயங்களில் கூட நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அப்போன்னு நம்ம டோஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கோ இல்லை எண்ணெயில் பொரிச்சு கொடுக்கறதுக்கோ செய்யலாம். இது எந்த அளவுக்கு நமக்கு மொறுமொறுப்பாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று எண்ணெயிலையும் பொரிச்சுக்கலாம், இது மாதிரி ஷாலோ ஃப்ரை செஞ்சுக்கலாம். ஷாலோ ஃப்ரைனா நல்லா ஒரு அரை விரல் உயரத்துக்கு எண்ணெய் விட்டு அதில் அப்படியே ஷாலோ ஃப்ரை செஞ்சுக்கலாம். இப்படியும் டோஸ்ட் பண்ணிக்கலாம், ஏர் ஃப்ரையர்லையும் வைக்கலாம். அது மாதிரி இது மல்டி பர்பஸாக இருக்கும். இதுக்கு நம்ம சட்னி அரைச்ச சட்னியும் இதுக்கும் ஆப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான டிஷ் மெயினாக அது நம்ம யோசிக்கணும்.
டீனேஜர்ஸ்லேருந்து சின்ன குழந்தைங்க கூட ஓடி ஆடி விளையாடி அதெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு உடம்புல ஓட்டமே கம்மியாயிடுச்சு. பஸ்ஸுக்கு போகிறோமா, அதுக்கு போகிறோமா, இதுக்கு போகிறோமா, நடக்கிறோமா, அவ்வளோதான். சிம்பிளான வேலைகள் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம ஆரோக்கியத்துக்கு இது மாதிரி உணவுகள் இது வந்து ஒரு எப்படி அப்படின்னா ஸ்நாக் ஆட்டமும் இருக்கும், அதே டைம்ல உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இது திருப்பும் போது சும்மா நகர்த்திட்டே இருக்கக்கூடாது. நகர்த்திட்டே இருந்தோம்னா டோஸ்ட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுவும் இல்லாமல் அது நான் அந்த அளவுக்கு டோஸ்ட்டும் ஆகாது. பார்த்தீங்களா, இது மாதிரி டோஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம வந்து சும்மா நகர்த்தினோம் அப்படின்னா இது மாதிரி டோஸ்ட் ஆகாமல் போயிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து எண்ணெயே வேண்டாங்கிறவங்க அது கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்களெல்லாம் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இது வந்து மேலே அப்படியே ஃபோர்க் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அப்படியே சத்தம் வரும். இப்போவே பாருங்க, நல்லா சத்தம் வரும் உங்களுக்கு. இது இப்படியே இந்த மொறுமொறுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு போட்டிருக்கிறதால நல்லா மொறுமொறுன்னு ஆகி சூப்பராக இருக்கும். அதே போல் இதில் வந்து சிலர் வந்து சோடா உப்பும் போடுறவங்க உண்டு. அது மாதிரி நம்ம சோடா உப்பு போடாமையே இந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாருங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, தைரியமாக உடம்பு குறைக்கணுங்கிறவங்க கூட சாப்பிடலாம். செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.